வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kemy and then Kamrudin ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்தது. இப்போ அது வந்து சால்வ் ஆயிடுச்சு. ஸோ என்ன ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த சண்டை மூலமாக அப்படின்றதையும், அண்ட் then எதனால் இந்த சண்டை உருவாச்சு, எப்படி சமாதானம் ஆனாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ Kemy வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீனை வந்து கூப்பிட்டுருக்காரு. ஏன்னா அவர் தான் வந்து வாட்டர் இன்சார்ஜ். அவர் வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் தான் வந்து அலோவ் பண்ணாதான் மற்றவங்க யாருமே வந்து வாட்டர் எடுத்துக்க முடியும். ஸோ இவங்களுக்கு கெமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷஸ் நிறைய வந்துச்சு, நான் குளிக்கணும் அப்படின்றதுக்காக தண்ணி வந்து கேட்க வந்திருக்காங்க. அப்போ Kamrudin வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே, அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளே பார்வதிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டாஸ்க் கொடுத்துட்ருக்காங்க, இந்த மாதிரி மடித்து வைக்க சொல்லி. அங்கே ஒரு சில விஷயங்கள் பார்வதி பண்ணது வந்து இவருக்கு பிடிக்கல. ஸோ அந்த நேரத்தில் Kemy வந்து வெளியே இருந்து கம்ருதீனை கூப்பிட்டப்போ இந்த பிரச்சனை வந்து பெருசாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஏன்னா கம்ருதீனும் வந்து உள்ள கடுப்பாகி ஒரு பார்வதி பண்ண ஒரு விஷயங்கள், அதாவது மடித்து வைக்கிறப்ப மூஞ்சி முன்னாடி இப்படி விரிச்சு போட்டு இப்படி டப்புன்னு பண்ண உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் மூஞ்சி முன்னாடி இப்படி பண்ணுறீங்க, அழகாக மடிச்சு வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த கோவத்திலேயே வந்து பார்த்தீங்க இருக்கிறப்ப Kemy வந்து வெளியே வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இது ரெண்டும் ஒன்றா மேட்ச் ஆகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே வந்த கம்ருதீனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கோவமாக Kemy கிட்ட பேசுகிறாங்க. கெமியும் வந்து பார்த்திங்கன்னா நான் கூப்பிட்டேன், நீங்கள் வரவே மாட்டேன்றீங்க, நான் குளிக்கணும், எனக்கு ரேஷஸ்லாம் வந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் குளிக்கணும், தண்ணி வேணும்னு கேட்டுட்ருக்கேன், நான் ம மதிக்கவே மாட்டேன்றீங்க, நான் பேசினா நின்று பேசுங்க என்கிட்ட, இப்போ கூட பாருங்கள் நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்து வைக்கிறாங்க. உடனே Sabari வந்து நடுவில் வந்து எஸ் அவரோட விஷயத்தை வந்து சொல்கிறாரு. லைக் ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க சண்டை போடுறப்ப, அதை பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. பட் ஸ்டில் அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கத்திக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கும் ரெசஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி Kamrudin சொல்கிறாரு. நானும் இன்னும் குளிக்கல, ஸோ இந்த விஷயங்களால நான் என்னால் குளிக்கவும் முடியல, சாப்பிடவும் சரியாக சாப்பிடல, எனக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்கன்றாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்க. யார்? Kemy and then Kamrudin ரெண்டு பேருமே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிக் பாஸ் கிட்ட க்ரீம், அந்த ரேஷஸ் க்ரீம் எதாவது இருந்தால் அனுப்புவாங்க, அதை கேட்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிக்கிறாங்க. ஸோ இந்தாங்க உங்களுக்கு பக்கெட்டில் தண்ணி தானே வேணும் இந்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அண்ட் then சாரியும் வந்து கேட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே. எஸ், ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள பார்வதி பண்ணனால நான் டென்ஷன் ஆகிட்டேன், அதனால தான் அந்த கோவத்தை உங்ககிட்ட காமிச்சிட்டேன், சாரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கெமியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நான் உங்ககிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டேன், அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சாரி கேட்டு இந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணிட்டு பிக் பாஸ் கிட்ட என்னென்ன தேவையோ அதை வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அடிச்சுக்கிறதும் பிடிச்சிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் நம்ம பார்த்த விஷயம் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு ஆரம்பித்த சண்டை இன்றைக்கே முடிஞ்சிருச்சு அப்படின்றது ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்குது. Let's wait and watch என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.